மின்வாரிய களப்பணிகளை கண்காணிக்க செயலி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நுகர்வோர் புகார் உள்ளிட்ட சேவைகள் தொடர்பான தரவுகளை பதிவு செய்வதுடன் சரிபார்க்கவும் முடியும் என்றும் மின் வாரியம் குறிப்பிட்டிருக்கின்றது. களப்பணியாளர்களுக்கான பணிகளை இந்த செயலி மூலம் உதவி பொறியாளர் ஒதுக்கீடு செய்ய முடியும் என்றும் மின் வாரியம் தெரிவித்திருக்கின்றது. நுகர்வோரின் புகார்கள் சம்பந்தப்பட்ட உதவி பொறியாளருக்கு இந்த மொபைல் ஆப், இந்த செயலி மூலம் நேரடியாக சென்று சேரும் என்றும் மின் வாரியம் குறிப்பிட்டிருக்கின்றது. மேலும் தாழ்வழுத்த மின் இணைப்பு பிரிவில் களப்பணிகளை மேற்கொள்வோருக்காக ஆண்ட்ராய்டு கைபேசி செயலி மின்வாரியம் அறிமுகம் செய்திருக்கின்றது. அது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வீரகுமார், மின் வாரியத்தால் தற்பொழுது இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. அந்த செயலியின் பெயர் என்ன? அந்த செயலி மூலம் என்னென்ன தகவல்களை பெற முடியும்? எந்த அளவிற்கு அது பயனுள்ளதாக, குறிப்பாக நுகர்வோருக்கும் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் எந்த அளவிற்கு அது பயனுள்ளதாக இருக்கக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்றது சொல்லுங்க.
வணக்கம் மோகன். மின் வாரிய களப்பணிகளை கண்காணிப்பதற்காக தமிழ்நாடு மின் வாரிய அலுவலகம் மின் வாரியம் தகவல் என்ற ஒரு செல்போன் செயலியினை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அதாவது தமிழகத்திற்கு மின் தேவை என்பது மிகவும் பிரத்யேகமான ஒன்று, அது மட்டும் இல்லாமல் முக்கியத்துவமான ஒன்று. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தாழ்வழுத்த மின் இணைப்பு பிரிவில் களப்பணிகளை மேற் மேற்கொள்வதற்காக ஆண்ட்ராய்டு கைபேசி செயலியினை தமிழ்நாடு அரசு மின் வாரிய தகவல் என்ற பெயரில் ஒரு செயலியினை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இது நுகர்வோர் புகார் உள்ளிட்ட ஏழு முக்கிய சேவைகள் தொடர்பான தரவுகளையும், அதாவது அதனுடைய டேட்டாக்களையும் புகைப்படங்களை பதிவு செய்வதோடு சரிபார்க்கவும் இந்த செயலியில் முடியும் என்று தெரிவிக்கிறார்கள். அதாவது இதுவரை இந்த மின் வாரியத்தில் பயனில் இருந்த அந்த தொடுதிரை செயலி, அதாவது நம் எவ்வளவு யூனிட் அளவு நம் மின்சாரத்தை பயன்படுத்தி இருக்கிறோம், என்னென்ன புகார்கள் இருக்கிறது என்பது இதுவரை தொலைபேசியின் மூலமாக மட்டுமே, அதாவது தொடுதிரையின் மூலமாக மட்டுமே இருந்தது. அது தற்போது அப்படி இல்லாமல் ஒரு ஆண்ட்ராய்டு செயலியின் மூலமாக அந்த பணியினுடைய வேகமானது எந்த விதத்தில் இருக்கிறது, அந்த பணியானது எந்த அடுத்த கட்டத்திற்கு சென்று விட்டதா என்பதை மக்களும் தெரிந்து கொள்ளவும், அந்த புகார்களை குறித்து தெளிவான விளக்கங்களை அந்த மின் வாரிய ஊழியர்கள் பதிவிடவும் இந்த மின் வாரிய தகவல் செயலியானது பயன்பாட்டில் இருக்கும். இந்த செயலி மூலமாக பல பணியாளர்கள் பணியாளர்களுக்கான பணிகளை உதவி பொறியாளர் ஒதுக்கீடு செய்ய முடியும். அதாவது எந்தெந்த இடங்களில் எந்தெந்த மின் வாரிய புகார்கள் இருக்கிறது என்பது தொடர்பாகவும், அந்த புகார்களை யார் பதிவிட்டார்கள் என்பது தொடர்பாகவும், அந்த புகார்களுக்கான தரவுகளையும் அந்த புகார்களுக்கான பதிவேடுகளையும் இந்த செயலியில் உதவி பொறியாளர், அதாவது மின் உதவி பொறியாளர் பதிவிடுவார். அந்த உதவி பொறி பொறியாளரின் ஆணைக்கு இணங்க இந்த செயலி மூலமாக அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மின் தொழிலாளர்கள் அந்த பகுதிக்கு சென்று அந்த பணியினை, அதாவது அந்த ஏற்பட்ட மக்களுக்கு ஏற்பட்ட அந்த இடையூறினை சரி செய்து மீண்டும் இதே செயலியில் பதிவிடுவார்கள். இதன் மூலம் பொதுமக்களின் பிரச்சனையானது மிக விரைவில் சரி செய்யப்படும். நுகர்வோரின் புகார்கள் சம்பந்தப்பட்ட உதவி பொறியாளருக்கு செயலி மூலமாக நேரடியாகவே சென்று சேரக்கூடிய காரணத்தால் மக்களுடைய நுகர்வோர்களுடைய பிரச்சனையானது எளிதில் இந்த செயலியின் மூலம் தீர்க்கப்படும் என மின்வாரிய தகவலானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காகவே மின் வாரிய களப்பணிகளையும் அந்த பிரச்சனைகளையும் தீர்ப்பது கண்காணிப்பதற்காகவே இந்த மின் வாரிய தகவல் என்ற செல்போன் செயலி ஒன்றினை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார். முடிச்சூர் ஆம்னி பேருந்து நிறுத்த கட்டுமான பணிகளை ஏப்ரல் மாதத்திற்குள்